Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச காராசேவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாதாரண முறுக்கு உலக்கு யூஸ் பண்ணியே இந்த சேவு பண்ணிடலாம். சேவு பண்ணுறதுக்கு 1 கப் அரிசியை ஊற வச்சுக்கோங்க. அரிசி புழுங்கல் அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். 1 கப்புங்கிறது காப்படி அளவு எடுத்திருக்கேன். அரிசியில் தண்ணி சேர்த்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 10 மிளகா வத்தல் எடுத்து வெந்நீர் ஆட் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு. தண்ணி மாற்றி அரிசியை 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து அரிசியை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஊறின வத்தலை மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. இதோட 6 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொரகொரப்பாக தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கிங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஊறின அரிசியை கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதோட மிக்சியில் அரைச்ச விழுதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு அரைக்கும்போது தண்ணி ரொம்ப சேர்க்காதீங்க, அரைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ அரைச்ச மாவை தோண்டி எடுத்தாச்சு. இப்போ எந்த உலக்கில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே உலக்கில் 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவை முறுக்கு மாவு பதத்துக்கு பிணையணும். இந்த அரைச்ச மாவு தண்ணி கொஞ்சம் கூடிட்டாலும் சேவு எண்ணெயை குடிக்கும். அது மாதிரி மாவு பதம் ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நமக்கு அச்சில் புளிய வராது. இந்த மாதிரி சாதாரண முறுக்கு அச்சு யூஸ் பண்ணி தான் நம்ம காராசேவு புளிய போகிறோம். மாவு பிசைஞ்ச உடனே எண்ணெயை காய வச்சு புளியணும். கொஞ்சம் லேட்டானாலும் நமக்கு காராசேவு ரொம்ப செவக்க ஆரம்பிச்சிரும். இப்போ மாவு பதம் சரியாக இருக்காங்கிறத தட்டில் புழிஞ்சு பார்த்துடலாம். இப்போ அழகாக புளிய வருது, எந்த பிசுறும் இல்லை. மாவு பதம் ரொம்பவே பெர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காராச்சேவை புழிஞ்சு கட் பண்ணுங்க. உலக்கு ஃபுல்லாக மாவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அரை உலக்கு மட்டும் மாவு எடுத்து ட்ரை பண்ணுங்க. சட்டியில் காராசேவு புழிஞ்ச பிறகு உடனே திருப்பாதீங்க, கொஞ்ச நேரம் வேக விடுங்க. அடுப்பை இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காரத்துக்கு நான் மிளகா வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் மிளகை மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி ஆட் பண்ணி செய்வாங்க.
நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸை அதே அளவில் யூஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா காராச்சேவோட டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக வருது. காராசேவு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சினுக்கறி யூஸ் பண்ணி லேசாக கிளறி விட்றேன். காராசேவு வீட்டிலே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கடைகளில் காராசேவு பண்ணுறவங்க பெரிய கண்கரண்டியில் மாவை வச்சு தேய்ச்சி விடுவாங்க. இப்போ லேசாக வேக ஆரம்பிக்குது. ஒரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கோல்டன் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சுவையான காராசேவு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.